மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு மத்திய அரசு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஷெர்லி இணைகிறார். வணக்கம் ஷெர்லி, விவரங்கள் என்ன?
அமெரிக்கா சென்றிருந்த மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ஒரு உரையாடலின் போது சமூகம் தொடர்பாக அவர் சில கருத்துக்களை பேசியிருந்தார். அந்த கருத்துக்களுக்கு ராகுல் காந்தி மன்னிப்பு கோர வேண்டும் என்று பாஜக தலைவர்கள் பல்வேறு தரப்பினரும் கண்டனங்கள் தெரிவித்து பல்வேறு விமர்சனங்களையும் முன்வைத்திருந்தனர். இதில் சில அமைச்சர்கள் மற்றும் பாஜக தலைவர்கள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருந்தனர். இதில் சிலர் அவரை அச்சுறுத்துவதாகவும் செய்திகளில் வெளியாகி இருந்தது. இது FIR பதிவு செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கையும் காங்கிரஸ் தரப்பில் இருந்து முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினும் செய்தித்தாள்களில் ராகுல் காந்தியின் எதிரான அந்த கருத்துக்கள் வருவது தொடர்பாக தனது கண்டனத்தை தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதில் ராகுல் காந்தி தனது பாட்டிக்கு நேர்ந்த கதியை சந்திக்க நேரிடும் என்று பாஜக தலைவர் ஒருவரின் மிரட்டல் மற்றும் பிற மிரட்டல்களை தான் ஊடகத்தின் வழியாக பார்த்து அதிர்ச்சி அடைந்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி எனது சகோதரர் ராகுல் காந்திக்கு தற்போது பொதுமக்கள் மத்தியில் ஒரு கவர்ச்சியும் ஒரு ஆதரவும் பெருகி வருவது தெளிவாகி இருப்பதாகவும் இந்த சமயத்தில் இது போன்ற மோசமான மிரட்டல்கள் செயல்கள் இதற்கு வழிவகுத்திருப்பதாகவும் அதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எதிர்க்கட்சி தலைவருக்கு பாதுகாப்பை உறுதி செய்ய மத்திய அரசு விரைந்து செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மிரட்டல் மற்றும் வன்முறைக்கு நமது ஜனநாயகத்தில் இடமில்லை என்பதை மீண்டும் உறுதிப்படுத்திட வேண்டும் என்றும் அவர் தனது பதிவில் தெரிவித்திருக்கிறார்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.